ஓம் வருஷபத்வஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமஹி தந்தோ குரு பிரசோதயாத். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. அன்புக்குரிய உலகத் தமிழர்களே, ஜோதிட நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ மகா கணபதி ஜோதிடத்தின் ஜோதிடர் சிவஸ்ரீ முத்துராம்ஜி ஆகிய நான் மிகவும் பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் சுபக்கிரகமாகிய காலச்சக்கரத்தில் 9வது ராசியாகிய குரு பகவானை பற்றி, குருவுடைய நலன் பற்றியும், குருவுடைய சுகங்களை பற்றியும், குருவுடைய வக்ர நிவர்த்தியை பற்றியும் இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பித்து, அதே தனுசு ராசியில் உள்ள மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்ராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்திற்கு அடங்கிய கிரகங்களை பற்றியும் இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். குரு பகவான் 12 ராசிகளிலும் எங்கிருந்தாலும் குரு நல்லவரே. ஆனால் ஜோதிட விதியின்படி பார்த்தால் மகர ராசியில குரு நீச்சம் என்று சொல்லிவிடுவார்கள். அதுதான் ஜோதிட விதி. இந்த விதி விதின்னு சொல்றதுதான் எல்லாரும் படிச்சது, நானும் படிச்சது. ஆனா அந்த விதிக்கு விளக்குகள் 1000 இருக்கு. அந்த விளக்குகள் 1000த்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் குரு கெட்டு இருக்காரா நல்லவரா இருக்காரான்னு சொல்ல முடியும். குருவுக்கு என்ன பேரு? தனகாரகன், புத்திரகாரகன், ஆன்மீககாரகன். என்ன மாதிரி ஜோதிடரா இருக்கிறது, கடவுள் பக்தியோடு இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஒரு பக்தி பலமா இருக்கிறது, தனம் பணம் நிறைய இருக்கிறது, நகை கடைக்கு அதிபதியா இருக்கிறது, தங்கத்தை நிறைய குமிச்சு வச்சுக்கிறது, நிறைய தங்க பொருள்களை வச்சுக்கிறது, இதுக்கெல்லாம் காரகத்துவம் குரு. குருவுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, புத்திர காரகர். குரு நல்லா இருந்தா தான் உடனே குழந்தை கிடைக்கும். அந்த குரு நல்லா இருந்தா எத்தனை குழந்தை வேணாலும் கிடைக்கும். ஆனா குரு நல்லா இருக்காரா என்ன எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும்? குரு வந்து புத்திரகாரகர், குரு நல்லவர். 9 கிரகங்கள்ல குரு தான் வந்து சுப கிரகம், முழு சுப கிரகம். அப்ப முழு சுபக்கிரகம் சொல்லும்போது மற்ற கிரகங்கள் சுக்கிரன், சந்திரன், வளர்பிறை சந்திரன்லாம் சுபக்கிரகம் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. எல்லாமே சுபக்கிரகம் தான். ஆனா எல்லாரையும் விட நம்பர் 1 100% சுபக்கிரகம் வந்து யாருன்னா ஒரு மாதிரி அப்படி வருது என்ன சுபக்கிரகம் யாருன்னா குரு தான். அந்த குரு வந்து காலச்சக்கரத்துல 9வது இடத்துக்கும் காலச்சக்கரத்துல 12வது இடத்துக்கும் உரியவர். அப்ப மேஷம் தான் ஃபர்ஸ்ட் இடம், 12வது இடம் வந்து மீனம். அப்ப மீனம் தனுசு இந்த ரெண்டு ராசிக்கு உரியவர் தான் குரு. இந்த குரு வந்து நல்ல நிலையில் அமைந்து குரு அவருடைய நட்பு கிரகமாகிய சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது சனியுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது புதனுடைய நட்சத்திரத்திலேயோ, புதனும் குருவும் பகை. ஆனா நட்சத்திர சாரத்துல ஒரு கிரகங்கள் போய் நிற்கும் போது இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நிலைமை மாறிடும். அப்ப குரு வந்து கெடுத்துருவாரு, புதனுடைய சேர்ந்து இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அங்க எடுபடாது. அப்ப குரு வந்து என்ன பண்ணணும், நல்ல இடத்துல இருக்கிறாரா கெட்ட இடத்துல இருக்காரா அது ஒண்ணு. குரு வந்து உங்க லக்னத்துல இருந்து எத்தனாவது இடத்துல இருக்கார், எந்தெந்த இடங்களை அவர் பார்க்கிறார், குரு அந்த எத்தனை லக்னத்துல இருந்து எத்தனாவது இடத்துல நிற்கிறாருன்னு சொல்றது மட்டும் இல்ல, அந்த நிற்கக்கூடிய அந்த ராசிக்குரியவர் யாரு, குரு அந்த ராசியில எந்த நட்சத்திர சாரம் பெற்று நிற்கிறாரு, இந்த எல்லாத்தையும் பார்க்கணும். பார்த்துட்டா குரு நம்ம ஜாதகத்துல எந்த லெவலுக்கு நமக்கு நிறைய செல்வாக்கு கொடுப்பாருன்னு நம்ம அறிய முடியும். போடுற வீடியோ பூரா இப்படித்தான் அப்படித்தான் சொல்றேன்னு சொல்ற மாதிரி சில கமெண்ட்ஸ் வருதுல்ல, நான் என்ன சொல்றேன், உண்மை. நீங்க கேட்கிற கேள்வி தவறு இல்லை, தப்பு கிடையாது. நேரா கேட்கலாம், கேட்டா விளக்கம் சொல்லணும். அவர் தான் ஜோசியர். இப்ப கமெண்ட்ஸ்ல 2 பேரும் கேட்டிருக்காங்க, என்னதான் சொல்ல வாரீங்கன்னு ஒருத்தர் கேட்கிறார். என்னதான் சொல்ல வாரீங்கன்னு சொல்லும் போது சுய ஜாதகத்தை கொண்டு வந்து வச்சுட்டு கேளுங்க, அப்ப நான் சொல்றது சரியா இருக்கான்னு பாருங்க. உங்க சொந்த ஜாதகத்தை கொண்டாந்து வச்சுட்டு உட்காருங்க. இப்ப நான் பேசுறதை விட 2 மடங்கு தெளிவு பெற்று நீங்க போறீங்களா இல்லைன்னு பாருங்க, சோதிச்சு பாருங்க. இதை வந்து கமாண்ட்ஸ் நீங்க கேட்கறத நான் வரவேற்கிறேன், புரியுதா? கேட்க கூடாதுன்னு சொல்ல மாட்டாது. என்ன கமாண்ட்ஸ் வேணாலும் கேளுங்க, ஆனா நேரையும் வந்து உட்கார்ந்து கேளுங்க, அப்போ உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிடும். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். ஜோதிடம் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல எளிதா யாரும் கற்றுக்கொள்ள முடியாது. எதை வேணாலும் யாரு வேணாலும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா ஜோதிடத்தின் மூலம் அடிச்சு சொல்ல முடியும், அதை மாற்றவே முடியாது. இதுதான் நடக்கும்னு சொல்ல முடியும். அப்ப என்ன பண்ணணும், நேரா உட்கார்ந்து உங்க சொந்த ஜாதகத்தை வச்சுட்டு ஜோதிடரை போட்டு குடஞ்சி கேளுங்க. அப்ப தெரிஞ்சிடும் எந்த ஜோதிடர் நல்ல ஜோதிடர், எந்த ஜோதிடர் ஒழுங்கா சொல்றார், எந்த ஜோதிடர் கணக்கு கால்குலேட் பண்றாரு ஒழுங்கா, அதெல்லாம் தெரிஞ்சிடும்ல. இது பொதுவா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், மக்களுக்கு கொஞ்சமாவது தெளிவு ஏற்படும். அந்த கமாண்ட்ஸ் போட்டு என்னை கேள்வி கேட்கிற சூழ்நிலை நான் பேசுனதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க கேட்கறீங்க. நான் போடுறத பேசுறத கேட்டுட்டு கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, அப்ப என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு சொல்ற அந்த கேள்வியே வந்து சரியான ஒரு கேள்விதான் அது. அந்த கேள்வியை நான் வரவேற்கிறேன், புரியுதா? அதனால சொந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு உங்க லக்கணம் என்ன, லக்கணத்துல இருந்து எங்க இருக்காரு குரு, இதுக்கு முன்னாடி இருந்த கிரகங்களை பத்தி நான் பேசும்போது எந்த இடத்துல இருக்காங்கிறத நான் குறிப்பிட்டு குறிப்பிட்டு சொல்றேன். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது குரு நல்லவரா கெட்டவராங்கிறத சுய ஜாதக ஆராய்ச்சியில தெரிஞ்சிடும். நான் சொல்றது பூரா உங்க சொந்த ஜாதகம். நான் சொல்றது பொதுவான விதியா இருந்தாலும் உங்க ஜாதகத்தில் என்ன நிலையில் எந்த கிரகம் இருக்குங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்ப என்ன செய்யணும், அந்த இடத்துல ஏன் அலையிறீங்க, என்கிட்ட தான் வந்து பார்க்கணும், என்கிட்டே வந்துருங்க நான் சொல்ல வரல. சரியான ஜோதிடர்கிட்ட கொடுங்க, சரியா அனலைஸ் பண்ண சொல்லுங்க. எந்த கிரகமும் கெட்ட கிரகம் இல்லைன்னு சொன்ன அதே வார்த்தையை நான் இப்பவும் சொல்றேன். குரு நல்ல கிரகம் தான், ஆனா குரு சுபத்துவத்தை இழந்து விட்டார்னா குருவுடைய பார்வையில குருவுக்கு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்காம தடைப்பட்டு போயிடும். குரு பார்க்கறதுனாலதான் எல்லா கிரகமும் வேலை செய்யுதுன்னு சொல்றோம். குரு பார்த்தால் அந்த தோஷம் போயிரும்னு சொல்றோம். ஆனா குருவே கெட்டு போய் குருவே ஒரு பிரச்சனையில சரியில்லாத இடத்துல 6, 8, 12 மறைஞ்சி பகை பெற்ற கிரகங்களுடைய நட்சத்திரத்துல நின்று ராகு கேதுவோட சேர்ந்து நின்று, ராகு கூட சேர்ந்தா ராகு கூட குரு சேர்ந்தா நல்லதும் செய்யும். அப்ப லக்னத்துல இருந்து ராகு கேதுவோட சேர்ந்து குரு எந்த இடத்துல இருக்கார், எங்க உங்க சொந்த ஜாதகத்துல. அப்ப அதை பார்த்தா தான் நமக்கு என்ன ஏதுன்னு சொல்ல முடியும். இன்னொன்னு புத்திர காரகர். சில பேருக்கு கல்யாணம் பண்ண உடனே 7 வருஷம் 8 வருஷத்துக்கு குழந்தை இருக்காது. கேட்டா குரு கெட்டு போயிருச்சுன்னு சொல்லி யாராவது ஒரு ஜோசியர் சொல்லுவாங்க. கிடையாது, 5ல ராகு இருந்தா குழந்தை பிறக்காது அப்படின்னு ஜோசியர் சொல்லுவாங்க. 5வது இடத்துல போயிட்டு புத்திரஸ்தானத்துல போய் ராகு இருந்தாருன்னா குழந்தை இருக்காது, குழந்தைய லேட் பண்ணிரும், இல்லாட்டினா பொம்பளை பிள்ளையெல்லாம் பிறக்கும், இப்படிலாம் ஜோசியர்கள் சொல்றாங்கல்ல. நான் சொல்லலை, எல்லா சோரியரும் சொல்றாங்க, நான் சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம அந்த மாதிரி அடிப்படையில ஜோதிடம் பார்க்கல. ஆனால் ராகுவும் குருவும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்திருந்தாலும் குழந்தையை பாதிக்கும்னு ஒரு சோசியர் சொல்றாருன்னா கிடையாது. சுபக்கிரகமாகிய குரு அவருடைய சொந்த வீடான மீன ராசியிலையும் தனுசு ராசியிலையும் ஆட்சி பெற்றிருந்து அங்கே ராகு இருந்தால் குழந்தை உடனே கிடைக்கும். குரு உச்சமடைகிறது எங்கே? கடகராசியில. அப்ப கடகராசி வந்து சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டுல போய் உச்சமடைகிறாரு. ஆனா சந்திரனுக்கு புராண கதையில அடிப்படையில பார்த்தா ஒரு கதை சொல்லுவாங்க. சந்திரன் தான் வந்து குருவுடைய மனைவியை வந்து தாரை வார்த்து கடத்திட்டு போயிட்டாரு, அவருக்கு பிறந்த குழந்தை தான் புதன் அப்படின்னு புராணத்துல ஒரு கதை உண்டு இல்ல, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப சந்திரன் பகை தானே. அப்ப பகை பெற்ற சந்திரனுடைய வீட்டுல போய் எப்படி குரு உச்சமடைகிறாரு? கொஞ்சம் யோசிக்கணும். பகை சந்திரன் அவருடைய மனைவியை கவர்ந்து கொண்டு போய் அந்த அடிப்படையில தான் புதன் பிறக்கிறார். திருப்பி வந்து எனக்கு என் மனைவியை வந்து வாங்க, என்கிட்ட வந்து முறையா வர சொல்லணும், அவனை பத்னியா வர சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்றாரு? அவர் புதன் பிறந்தாரா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் மனைவி எனக்கு வேணும்னு சொல்லி குரு கேட்கிறார். இது புராணத்துல உள்ள கதை. நான் புராணத்துக்குள்ள போக விரும்பல. ஆனா எதுக்கு சொல்லி காட்டுறேன்? புராணத்தின் அடிப்படையில சந்திரன் பகை, அங்க புராணம் அதான் சொல்லுது. ஆனா சந்திரனுடைய கடகராசியில போய் ஏன் உச்சமடைகிறார்? இதுதான் ஜோதிடம். இது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப தனுசு ராசி மீன ராசினா லக்னத்துல இருந்து ஒரு குறிப்பா ஒண்ணு வச்சுக்கோங்க. ஒரு சிம்ம லக்னம் சொன்னா தனுசு ராசி 5வது ராசி, பூர்வ புண்ணியம், கேந்திரஸ்தானம், அந்த இடத்துல வந்து 5வது ராசியா வரும் சிம்ம லக்னத்துக்கு. 8வது ராசியா எது வரும் தெரியுமா? மீன ராசி வரும். அப்ப 8வது ஆதிபத்தியம் மறைவு ஸ்தானம். அப்ப ரெண்டு கிரகத்துக்கும் ரெண்டு ராசிக்கு உடைய ஒரு கிரகம் ரெண்டு ஆதிபத்தியத்துல வேலை செய்யும். இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? ரெண்டு ஆதிபத்தியத்துல வேலை செய்யும் போது இதை புரிஞ்சுக்கணும்னா சொந்த ஜாதகத்துல அந்த ஆதிபத்தியத்துல 8வது வீட்டுல எந்த கிரகம் இருக்கு, 8வது வீட்டுல இருக்கிற அந்த கிரகம் என்ன, அது எந்த நட்சத்திர சாரம் பெற்றிருக்கு, குரு எங்கே இருக்காரு, 8வது இடத்துக்குரிய இடத்துல பாதகத்தை செய்யுமா சாதகத்தை செய்யுமான்னு சொல்லி நம்ம சொந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும்போது வெளியா விழாவறையா வந்துடும். எல்லா ஜோதிடரும் எத்தனை மணி நேரம் பேசினாலுமே பொதுவான பலன்களை தான் பேசுவாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க கேட்குறீங்கல்ல என்னதான் சொல்ல வாரீங்கன்னு சொந்த ஜாதகத்தை கொண்டு வந்து வச்சுட்டு கேளுங்க. அப்போ நம்ம சொல்றது சரியா இல்லைன்னா நீங்க கேள்வி கேளுங்க. அதுதான் ஜோதிடம். தைரியமா கேட்கலாம். ஜோதிடர் சொல்றதே கேட்டுக்கிட்டு இப்படி தலையாட்டிட்டு போகக்கூடாது. ரிக்வஸ்ட் பண்ணி திருப்பி எதிர்கேள்வி கேட்கணும். அப்பதான் நீங்க புரிஞ்சுக்க முடியும் ஜோதிடத்தை பத்தி. அப்ப குரு வந்து புத்திரகாரகன்னா அவர் நீச்சம் அடைஞ்சாருன்னா குழந்தை இருக்காது, கிடையாது. நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் நீச்சம் அடைந்து இருக்கக்கூடிய இடத்துல எங்கேயாவது சுக்கிரனோ சூரியனோ புதனோ யாராவது சனீஸ்வரனோ ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் எங்கேயாவது இருந்து குருவுடைய பார்வை மேல பார்வை பட்டுச்சுன்னா நீச்சமா இருக்கிற குரு நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை கொடுக்கணும்னு அர்த்தம்.
இதுதான் ஜோதிடத்துல விதிக்கு விதி விலக்குக்கும் உள்ள விளக்கம். அப்ப குரு நல்லவர் தான். அப்ப குரு நல்லவரா இருக்கும்போது அந்த குரு நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்தா தானே நமக்கு எல்லா பலனும் நல்லா கிடைக்கும். அப்ப குரு எப்படி இருக்காருங்கிறத ஒரு இதையும் பார்த்துக்கணும்ல. இப்ப குரு வந்து புதனுக்கு ஜென்ம பகை. புதன் மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் பகை பெற்றவர். பகைனா எப்படி? பாதகாதிபதி பிளஸ் மாரகாதிபதி. மரணத்தையும் கொடுப்பார், பாதகத்தையும் கொடுப்பார். இதுக்கு நிறைய சொல்லலாம், நிறைய உதாரணமா நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரிலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது தனுசு லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு புதன் ஜென்ம பகை. நான் ஏற்கனவே அந்த கன்னி ராசி பேசும்போது மிதுன ராசி போகும்போது சொல்லியிருப்பேன். என்னுடைய வீடியோ மறுபடியும் பாருங்க நீங்க, அப்ப தெரியும் இதுல. அப்ப பகை பெற்ற கிரகத்துல என்னுடைய வீட்டுல போயிட்டு ரெண்டு கிரகமும் ஒத்து வருமானா ஒத்து வராது. ஆனால் இது ஜோதிடத்துடைய விதி. ஆனா நான் என்ன சொல்றேன், பகை பெற்ற கிரகமா இருந்தாலும் யோகமா வேலை செய்யும். அப்படின்னா என்ன, அந்த கிரகம் சுபத்துவம் பெற்றிருக்கணும். சுபத்துவம்னா என்ன, பாவ கிரகங்களோட சேராம தனித்த சுபத்துவமா ஆட்சி பெற்றோ அல்லது 6, 8, 12 மறையாமையோ அல்லது நட்பு கிரகங்களுடைய நட்சத்திர சாரத்திலேயோ எந்த கிரகம் என்றாலும் அந்த கிரகம் கெட்ட ஆதிபத்தியில ஜாதகத்துல இருந்தாலும் அது நன்மையே செய்யும். இதுதான் ஜோதிடம். புரியுதா? அப்ப என்ன செய்யணும், பார்க்கிறத நம்ம சரியா பார்த்து தெளிவா புரிஞ்சுக்கணும். தற்சமயம் என்ன தசாபுத்தி நடக்குது, நீங்க எந்த லக்கணத்துல பிறந்திருக்கிறீங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, எந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னா இப்ப வந்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா புதன் தசை தான் முதல்ல ஸ்டார்ட் ஆகும். அப்ப மீன ராசி, ராசிநாதன் யாரு? குரு. நட்சத்திரம் யாருது? புதனுடையது. அப்ப புதனும் குருவும் பகைன்னு சொல்லியிருக்கேன். அப்ப புதனுடைய ரேவதி நட்சத்திரம் ஆரம்பத்துல வந்துச்சுன்னா அந்த தசையில என்ன பண்ணும், சின்ன குழந்தையா இருந்தா பிரச்சனையா தான் இருக்கும், படிப்பு நல்லா வராது, அந்த நேரத்தை கொஞ்சம் டைம் பாஸ் பண்ற மாதிரியே இருக்கும். அப்ப புதனுக்கு ரேவதிக்கு அடுத்து புதன் தசைக்கு அடுத்து கேது தசை, கேது தசை அடுத்து சுக்கிர தசை. அப்ப சுக்கிர தசையில வந்து சுக்கிரனும் குருவும் பகை தானே. இப்ப சுக்கிர தசையில வந்து வாக ஓகன்னு பெரிய லெவல்ல 20 வருஷத்துல வந்துடுறாங்களே, எப்படி? சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து குருவுடைய பார்வை அங்கே விழுந்துச்சுன்னா சுக்கிரனும் குருவும் பகையா இருந்தாலும் அங்கே நன்மை தான் நடக்கும். இதுதான் ஜோதிடம். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது குரு உங்க ஜாதகத்துல சொந்த பலம் பெற்றிருக்காரா, சூட்சம வலுப்பட்டிருக்காரா, 6, 8, 12 மறையாம இருக்காரா, 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும் இன்னொரு சுபக்கிரகத்தினுடைய பார்வை அந்த இடத்துல விழுகுதா, இதை பார்க்கணும். இதை பார்த்தா குரு நன்மையை செய்வார். ரெண்டாவது தனகாரகன் குரு. நிறைய சம்பாதிப்பான், வெளிநாட்டுலாம் போய் சம்பாதிப்பான். பணம் காசு நிறைய பேங்க்ல போட்டு வச்சுருந்தா அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டே இருப்பான். பேங்க் பேலன்ஸ் ஏறாது. இதுக்கு என்ன காரணம்? பணத்தை கொடுத்துருவாரு, ஆனா அந்த பணத்தை கொடுத்து அதை செலவழிக்க வச்சிருவார். செலவழிக்க வைக்கிறது குரு இல்ல, பணத்தை கொடுக்கிறவர் குரு. செலவழிக்க வைக்கிறது யாரு? செலவு பண்றக்கூடிய சூழ்நிலை யாரு? நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை வலுவா இல்லைன்னா கண்டபடி எடுத்து செலவு பண்ணுவீங்க. எதுக்குன்னு யோசிக்காம அந்த பணத்தை எடுத்துருவீங்க. அந்த பணத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த மாட்டீங்க. ஏதாவது தகராறு அங்கங்க கொடுப்பீங்க, இல்லை அப்படின்னா ஏதாவது கெட்ட வழியில் அந்த பணம் போயிடும். அப்ப என்னாச்சு? அப்ப குருவை நீங்க என்ன பணம் கொடுத்து பறிச்சுட்டாருன்னு குருவையா சொல்லுவீங்க? இல்ல. அப்ப அதெல்லாம் பார்த்து சரியான நேரத்தில் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப குரு வந்து நல்ல இடத்துல இருக்கா, குரு நல்லா இருந்தா பணம் காசு கையில இருக்கும், பேங்க் பேலன்ஸ் ஏறிடும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், வண்டி வாகனங்கள் இருக்கும், ரொம்ப ஆன்மீகத்துல நாட்டமா இருப்பாங்க, சாத்வீகமான குணம் இருக்கும், அழகா இருப்பாங்க. பொதுவா சொல்லப்போனா ஒரு மின்ற மாதிரி ஒரு நிலையில இருப்பாங்க. அதே நேரத்துல நட்சத்திரம் இப்ப குருவுடைய ராசியில பிறந்து புதனுடைய நட்சத்திரத்துல கொஞ்சம் கொஞ்சம் டிம்மா தான் இருப்பான் எல்லாம். குருவுடைய ராசியில பிறந்து குருடைய நட்சத்திரமாகிய புனர்பூசமோ அல்லது விசாகமோ அல்லது இன்னொரு நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம், புனர்பூசம் விசாகம் இன்னொரு நட்சத்திரம் இருக்கு குருவுக்கு, 3 நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்துல அதான் விசாக நட்சத்திரத்துல பாருங்க நல்ல கலரா இருப்பான். ஏன் தெரியுமா? விருச்சக ராசியில தான் விசாக நட்சத்திரம் வரும். விருச்சக ராசிக்குரிய செவ்வாய் குருவுக்கு நண்பர், அவர் நெருப்பு கிரகம். இப்ப நெருப்பு கொஞ்சம் நல்லா எரியும் போது வெளிச்சமா இருக்கா இல்லையா? அப்ப அதோட இவர் தங்கம் தக தகன்னு மின்றவரை சேர்ந்தாச்சுன்னா விருச்சக ராசியில பிறந்தவன் போறான், விசாக நட்சத்திரத்துல பிறந்தா அவன் பளிச்சுன்னு தான் இருப்பான். அதே நேரத்தில் விருச்சக ராசியில இன்னொரு நட்சத்திரம் கேட்டை இருக்கு, இன்னொன்னு அனுஷம் இருக்கு. அனுஷம் சனியுடைய நட்சத்திரம், கேட்டை புதனுடைய நட்சத்திரம். அதுல பார்த்தா டிம் ஆயிடுவாங்க. நீங்க எல்லாம் எக்ஸாம்பிள் சொல்றேன், வந்து செக் பண்ணி பாருங்க யாராவது பக்கத்துல இந்த ராசி தான் விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்கள டிம்மா இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா, குரு வந்து அழகானவர், குரு வந்து பக்தியை குறிக்கிறவர், குரு வந்து ஆன்மீகத்தை குறிக்கிறவர், குரு சாஸ்திரத்தை குறிக்கிறவர், குரு தனத்தை குறிக்கிறவர், குரு குழந்தையை குறிக்கிறவர், குரு வந்து நல்ல கிரகம், சுப கிரகம். அப்ப அப்படிப்பட்ட அந்த குரு உங்க ஜாதகத்துல எந்த நிலையில இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு குருவுடைய பலனை நம்ம அந்த ஜாதகரா இருக்கும்போது முழுசா அனுபவிக்கணும். அதே மாதிரி குருவுடைய தசை நல்லாவே இல்லை, அடுத்து வரக்கூடியது சனி தசை நல்லா இருக்கும். காரணம் என்ன? குரு தசையில அந்த நல்லா இருக்கணும்னா அவங்க மிதுனம் கன்னியுடைய ராசியில சம்பந்தப்பட்டவங்களா இருந்தா குரு தசை வேலை செய்யாது. அதே நேரத்தில் அடுத்து வரக்கூடிய சனி தசையை நட்பு டாப்ல பண்ணி விட்டுரும். அப்ப குரு தசை 16 வருஷத்துல பாதியை டல் அடிச்சுட்டு பாதி மூச்சு விடுற மாதிரி இருக்கும். அடுத்து 19 வருஷம் வரக்கூடிய சனி தசை டாப் நிலையில கொண்டு போயிடும். அப்போ ஒரு தசை வந்து ஒரு மாதிரியா சறுக்குனாலும் அடுத்து வரக்கூடிய திசையில எல்லாத்தையுமே நல்லா பண்ணிடும். குறிப்பா இன்னொன்னு சொல்றேன், 30 ஆண்டு காலம் யாரும் கொடிகட்டு வாழ்ந்ததா அந்த உலகத்துல இல்லை. நான் சொல்றது 100க்கு 100 உண்மை. 30 வருஷம் தொடர்ந்து வசதியோட வாழ்ந்த ஆள ஒரு ஆளை காட்டுங்க. அதே மாதிரி 30 வருஷம் கடுமையா கஷ்டப்பட்டவன் கடைசி காலத்துல நல்லா இருக்காங்க. எத்தனை பேரை பார்க்கலாம், எத்தனை பேரை சொல்லலாம்? காரணம் என்ன? காலச்சக்கரத்துல 12 ராசிகளையும் பலம் வரக்கூடிய சனீஸ்வரன் ஒரு ராசிக்கு 2.5 வருஷம். 12 2.5 பெருக்குங்க, 360 நாள் வருதா ஒரு வருஷத்துக்கு? கரெக்டா 12 3 36. அப்ப 30 வருஷத்துக்குள்ள ஒரு ரவுண்டிங்ல 2.5 வருஷம் 2.5 வருஷம் 12 ராசியும் சுத்திடுவாரு. இந்த சுத்தி வரக்கூடிய சனீஸ்வரன் மறுபடி சுழற்சி அடிப்படையில் வாரதுக்குள்ள கெட்டு போயிருந்தா நல்லா இருப்பான், நல்லா இருந்தா கெட்டு போயிடுவான். இதுதான் கிரகத்தினுடைய அமைப்பு. அப்ப குரு அதற்கு இடையில குரு தசை வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? குரு வேலை செய்யாது. அப்ப அந்த கிரகங்களுடைய பரிவர்த்தனையை நம்ம பார்க்கணும்ல. அப்ப குரு வந்து நல்லவர் தான். ஆனா உங்க சொந்த ஜாதகத்துல எப்படி இருக்காரு? 10ஆம் போதுல குரு நல்லவர், நல்லதே செய்வார்னு நல்லதே சொல்லி நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா எதுவுமே நடக்காதவங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்து கமெண்ட்ஸ் போடுவீங்க, என்னையா இதானா வேலை, இதே கமெண்ட்ஸ்ல போட்டுக்கிட்டு நீங்க கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது இல்லை நம்ம சொல்றது, நாம சொல்றது உங்களுக்கு புரியணும். என்ன புரியுது? இது வரைக்கும் நான் போட்டிருக்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. தயவு செய்து பார்த்துட்டு நான் சொல்றதை உங்க சொந்த ஜாதகத்துல அனலைஸ் பண்ணுங்க.
அப்பதான் அந்த குரு நல்லா இருக்காரா கெட்டவரான்னு தெரியும். ரெண்டாவது, இப்ப சிம்ம லக்கணம்னு சொன்னேன், 5வது இடம் பஞ்சமஸ்தானம், 1, 5, 9 திரிகோண ஸ்தானங்கள். இந்த எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, குறிப்பா எல்லாருக்கும் சொல்றேன், எந்த லக்கணத்துல பிறந்திருந்தாலும் லக்கணம் 5வது இடம் 9வது கட்டம், இந்த 5ம் திரிகோண ஸ்தானங்கள். இந்த திரிகோண ஸ்தானங்கள்ல குரு யாருக்காவது இருந்துட்டாருன்னா டாப்ல வந்துருவார். 5 1 5 9ல. அதே நேரத்துல திரிகோண ஸ்தானங்கள் இல்லாம அவர் சொந்தமா பலம் பெறக்கூடிய மீனராசி, தனுசு ராசி, கடகராசியில உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த தசாபுத்தி என்ன இருந்தாலும் சரி, என்ன லக்கணமா இருந்தாலும் சரி, அவங்க தனித்துவமா குரு தசையில பெரிய லெவல்ல வந்துருவாங்க. இது வந்து குறிப்பிட்டு சொல்றேன்னா, அப்ப இப்படி குறிப்பிட்டு சொல்லும்போது இந்த பொது பலனை வந்து உங்க ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து சரியான ஜோதிடத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிட்டு என்ன ராசியில எங்க இருக்காரு குரு, அவர் நமக்கு எப்படி இருக்காரு, வாழ்நாள் புறம் குரு என்ன செய்யுங்கிறத தீர்மானிக்கிறது யாரு? நீங்க தானே. அப்ப என்ன செய்யணும்? சரியான ஜோசியத்தை கொடுக்கணும். நான் இப்ப இவ்வளவு பேசுறேன்ல, நான் பேசுறத பார்த்துட்டு நான் பேசுறேன்னா என்ன பேசுறேன், நான் படிச்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து வைக்கும்போது, ஜாதகத்தை பார்க்கும்போது நான் என்ன பேசுவேன் உங்கள்கிட்ட, நீங்களே டிசைட் பண்ணுங்க. 100க்கு 100 கரெக்டா சொல்லுவான். அப்போ வந்து குரு நல்லா இருக்காரா கெட்டா இருக்காரான்னு நீங்க நல்லா பாத்துக்கணும். குரு வந்து புத்திரகாரகர் மட்டும்னு சொல்லலை, 3 காரகத்தை சொல்லியிருக்காங்க. பணத்துக்கு காரகர், தங்கம் நகைகளுக்கு காரகர், ஆன்மீகத்துக்கு காரகர், பக்திக்கு காரகர். குழந்தைகள் நிறைய பெற்றுக்கிட்டு குழந்தைகள்னால சுகத்தை அடையக்கூடிய பாக்கியம். குழந்தைய பெற்றவங்களாம் நல்லா இருக்காங்களா? எல்லா குழந்தையும் அப்பா அம்மாவுக்கு நல்லது செய்தா குழந்தைய கொடுத்துரும் 5-6 குழந்தை, ஆனா அதுல 2 குழந்தை வேற மாதிரி இருக்கும். அதனால கிடந்து பெரிய மைனஸ் நடந்துகிட்டு இருப்பா, மனசு நிம்மதி இல்லாம போயிடும். அதுக்கு காரணமும் குரு தானா? குரு இல்லை, கிரகங்கள் அமைப்பு தான் காரணம். குழந்தைய கொடுத்துட்டாருல, அப்புறம் எப்படி குரு குழந்தைய வேற மாதிரி பண்ணும்? பூர்வ புண்ணியம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் 5வது இடம். 1, 5, 9ல 5வது இடம் தான் பூர்வ புண்ணியம். இந்த பூர்வ புண்ணியம் தான் நீங்க பிறந்திருக்கக்கூடிய உங்க அப்பா உங்க தாத்தா பாட்டியை குறிக்கக்கூடியது. அப்ப முன்னோர்கள் காலத்துல என்ன நடந்துச்சோ அதனுடைய அடிப்படையில் தான் பிறப்பு நிகழுதுன்னு நான் முதல் முதல் போட்ட வீடியோல சொல்லியிருக்கேன். அதுதான் சுத்தி சுத்தி அங்க வரும். அப்ப குழந்தைங்கள்லாம் நல்லா பிறந்துருவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, பண்ணுவாங்க. கடைசி காலத்துல குழந்தைங்க எதுவுமே செய்யாது, வயதான காலத்துல கஷ்டப்படுவாங்க. அதுக்கு காரணமும் குரு தான் ஒரு வகையில பார்க்க போனா, தெரியுதா? ஆனா சொந்த ஜாதகத்துல சரியான நிலைமை இருந்தா அந்த பிரச்சனையும் இங்க வராது. அதனால குருவை நீங்க நல்லா நம்புங்க, குருவை நல்லா வேண்டுங்க, குரு சரியான இடத்துல பாருங்க. இப்ப குருவுக்கு ஏதாவது பிரச்சனை, குரு நல்லா இல்லை உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சுபத்துவம் பாவத்துவம் 2 விதி விலக்குல அவர் சரியா இருந்தாருன்னா நல்லதுதான் நடக்கும். பாவத்துவமா இருந்தாச்சுன்னா கொஞ்சம் சிக்கலா இருக்கும். அப்ப குருவுக்காக என்ன செய்யணும்? குருவுக்கு உகந்த ஒரு பெரிய குருவை நம்ம சாந்த பண்ணணும்னா திருச்செந்தூர் போகலாம். தட்சிணாமூர்த்தியை வந்து வார வாரம் வியாழக்கிழமைக்கு கொண்டக்கடலை மாலை கொண்டே போட்டு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அவருக்கு அபிஷேகம் பண்ணி பண்ணலாம், இல்லை ஒரு அர்ச்சனை பண்ணலாம். குருவுடைய மந்திரங்களை சொல்லலாம், குருவுடைய காயத்ரி மந்திரத்தை பேசலாம். வீட்டுல இருந்து கூட போகலாம், கோயிலுக்கு போட்டியும். நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் உச்சரிக்கக்கூடிய அந்த மந்திர சொற்கள்ல உங்க வாயில இருந்தக்கூடிய சப்த ஒளி அலையை வந்து கடவுள் கிடைக்கிற மாதிரி குரு பகவானுடைய வைப்ரேட்ஸ்லாம் இழுக்கும். அது வீட்டுல இருந்துட்டே சொல்லுங்க குருவுடைய மந்திரத்தை. ஓம் வருஷபத் வஜாயுத்மகை குருணிகஸ்தாயே தீமகி தந்தோ குரு பிரசோதாத் சொல்லுங்க. இதை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு 108 தடவை சொல்லுங்க, இல்ல ஒரு 8 10 தடவை 10 தடவை சொல்ல, அதுக்கு மேல சொல்ல முடியாதுன்னா 18 தடவை சொல்லுங்க, இல்லைன்னா 9 தடவை சொல்லுங்க.
குரு என்ன பார்வையில எப்படி கெட்டிருந்தாலும் நீங்க சொல்லக்கூடிய அதுக்கு இப்ப இன்னொன்னு சொல்றேன், பூக்கடையில பூவை வாங்கி மாலையை வாங்கி போறதை விட உங்க வீட்டு தோட்டத்துல உள்ள மலர்களை பறிச்சு உங்க கையாலே நூல் எடுத்து நீங்க மாலையை கட்டி கொண்டு போட்டா அதுக்கு ஒரு தனி விசேஷம் உண்டு. அப்ப குரு வந்து, குரு மட்டும் இல்லை, எல்லா கிரகமும் ஒரு இப்ப வந்து குருவுக்கு வந்து முல்லைப்பூ பிடிக்கும், மஞ்சள் கலர் பிடிக்கும், சனீஸ்வரனுக்கு மந்தாரை மலர் பிடிக்கும், கருப்பு வஸ்திரம் பிடிக்கும், எள்ளு மேல பாசமா இருப்பாரு. அப்ப இதெல்லாம் சொல்றோம்ல, எல்லாம் பரிகாரத்தை சொல்றது, ஜோதிடம் சொல்றது, ஜோதிட விதிப்படி தானே சொல்லி வச்சிருக்காங்க. அந்த விதிகளை பின்பற்றுறது இல்லாம விதிக்கு விளக்குன்னு சொல்றதா நான் சொல்ற அந்த பரிகாரம்லாம். அப்ப என்ன ஆகும்? கிரகத்துடைய அந்த தோஷம் நமக்கு வராது. அப்ப நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் நல்ல நெகட்டிவான இதெல்லாம் போயிட்டு பாசிட்டிவான விஷயம்லாம் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால குருவை வந்து நல்லா வணங்குங்கள். குருவுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கட்டும், குருவுடைய அருளும் கிடைக்கட்டும். இதற்கு அடுத்து காலச்சக்கரத்தில் 10வது ராசியா மகர ராசியும், மகர ராசிக்குரிய ஆயுள்காரகன் சனீஸ்வர பகவானை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். குரு எந்த நிலையில் இருக்காருங்கிறது உங்க சொந்த ஜாதகத்தை அனுசரித்து நீங்கள் பார்த்து குருவுடைய பலனை நீங்கள் முழுவதாக அடைய வேண்டும். அதே நேரத்தில் குரு நற்கிரகம், குருவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த காணொலியத்தோடு நிறைவு செய்கிறேன். பொதுவாக குரு நல்லவர், குரு உங்களை நல்வழி காட்டட்டும், குரு எல்லோருக்கும் நன்றாக இருக்கட்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமானையும் வேண்டி எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் சொல்லி இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் முத்துராம்ஜி.